வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group four மற்றும் குரூப் டூ டூ ஏ முதல்நிலை தேர்வு, அதில் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீடு தேர்வு பாடத்திட்டத்தில் திருக்குறள் பகுதியில் ஈகை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். ஏற்கனவே திருக்குறள் வரிசையில் ஐந்து அதிகாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, நம்ம பாடத்துக்குள்ளே போவோம். ஈகை அப்படின்னா நண்பர்களே கொடை பண்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் முதல் குறள் வந்து ஈகை அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷனை வந்து கொடுக்குது. முதல் குறள், வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இதற்கான சொற்பொருளை பார்ப்போம். வறியவர் அப்படின்னா ஏழைகள் நண்பர்களே, அதாவது வறியார் அப்படின்னா ஏழைகள். ஈதல்னா கொடுத்தல், கொடை பண்பு அப்படிங்கலாம். குறி எதிர்ப்பு அப்படின்னா பயனை எதிர்பார்த்து, அதாவது எதிர்ப்பு அப்படின்னா எதிர்பார்ப்பு என்று வந்து இந்த குறளில் வந்து பொருள். நீரது அப்படின்னா தன்மை, நீர் அப்படின்னா தன்மை நண்பர்களே. இப்போ இந்த குறளுக்கான பொருளை பார்ப்போம், விளக்கத்தை. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே ஈகை பண்பாகும், மற்ற ஈகை எல்லாம் பயனை எதிர்பார்த்து தருவதாகும். அதாவது இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே ஈகை பண்பாகும். நம்ம மற்றவங்களுக்கு தரோம் பார்த்தீங்களா, அதாவது ஏழைகள் அல்லாத மற்றவர்களுக்கு தருவது வந்து பயனை எதிர்பார்த்து தருவதாகும். அதுதான் இந்த குறளினுடைய பொருள். அதாவது ஈகைக்கான டெஃபினேஷன் வரையறையை வந்து இந்த குறள் எப்படி தருதுன்னா, வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை அப்படின்னு தருது. இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்தோம்னா, ஈகை எதுவென்று திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கேட்கப்படலாம். ஈகை எதுன்னா வறியவருக்கு கொடுப்பதே ஈகை, அதாவது வறியவர்களுக்கு கொடுப்பதே ஈகை. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இரண்டாவது குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. மறுபடியும் படிக்கிறேன். நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. சொற்பொருளை பார்ப்போம். நல்லாறுன்னா நல்வழி நண்பர்களே, அதாவது நல்ல ஆறு, அதாவது நல்வழி அப்படின்னு அர்த்தம், நற்செயல் அப்படின்னு சொல்லலாம். கொளல் அப்படின்னா எடுப்பது பெறுவது என்று பொருள். மேலுலகம் அப்படின்னா சொர்க்கம்னு நம்ம சொல்லலாம், அதாவது தேவர்கள் உலகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். நல்ல செயலுக்கு என்றாலும் பிறர் பொருளை எடுத்துக்கொள்வது தவறு, தீமையானது. நமக்கு சொர்க்கம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நலமாகும். இதுதான் இந்த குறளுக்கான விளக்கம். அதாவது நல்லாறு எனினும் கொளல் தீது, நல்ல வழி ஆனாலும் கொளல் தீது, அதாவது எடுத்துக்கொள்வது தவறு. மேலுலகம் இல்லைனும் ஈதலே நன்று. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, மேலுலகம் இல்லை என்றாலும் நாம் எதை செய்தல் நல்லது என வள்ளுவர் வரி வலியுறுத்துகிறார் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது மேலுலகம் இல்லை என்றாலும் நாம் எதை செய்தல் நல்லது என வள்ளுவர் வலியுறுத்துகிறார். வறியவர்களுக்கு ஈவது நல்லது. நமக்கு வந்து சொர்க்கம் இல்லைனாலும் நம்ம வந்து ஈகை உள்ளத்தோடு இருப்பது நன்றுன்னு வள்ளுவர் விளக்குகிறார்.
மூன்றாவது குறள், இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. மறுபடியும் படிக்கிறேன். இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இப்போ சொற்பொருளை பார்ப்போம். இல் அப்படின்னா இல்லாதவன், எவ்வம் அப்படின்னா துன்பம், இழிவு என்று பொருள் நண்பர்களே. உரையாமை அப்படின்னா கூறுவதற்கு முன், அதாவது உரையாமை அப்படின்னா கூறுவதற்கு முன்னே. கண் அப்படின்னா இடத்தில் என்று அர்த்தம். குலனுடையான் அப்படின்னா நற்குடியில் பிறந்தவன், அதாவது குலனுடையான் நற்குடியில் பிறந்தவன் என்று அர்த்தம். இங்கே மேலே வந்து கண்ணே உள அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? கண்ணே உளனா அந்த இடத்துல தான் இருக்கிறது என்ற அர்த்தம். அதாவது உள அப்படின்னா உள்ளது என்ற அர்த்தம். இப்போ மறுபடியும் திருக்குறளுக்கு போவோம். இளனென்னும் எவ்வம் உரையாமை அப்படின்னா இல்லாதவன், எவ்வம்னா துன்பம், அந்த நான் வந்து இல்லாதவன் என்னும் துன்பத்தை வந்து உரையாமை, அதை கூறுவதற்கு முன்னே ஈதல் கொடுக்கறது வந்து குலனுடையான் கண்ணே உள, அந்த கொடுக்கும் பண்பு வந்து நற்குடியில் பிறந்தவன் இடத்துல தான் இருக்கிறது என்று வந்து இந்த குறளினுடைய பொருள். இப்போ விளக்கத்துக்கு போவோம். ஒருவர் நான் ஒன்றும் இல்லாதவன் என்று தன் துன்பத்தை சொல்வதற்கு முன்பே அவருக்கு உதவும் பண்பு நற்குடியில் பிறந்தவர்கள் இடத்துல தான் உண்டு அப்படிங்கிறது அந்த குறளுக்கான விளக்கம். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் யாரின் கண் உள்ளது? அதாவது இளனென்னும் எவ்வம் உரையாமை, நான் இல்லாதவன் என்னும் துன்பத்தை உரையாதற்கு முன்பே ஈதல் பண்பு யாரிடம் உள்ளது? அதுதான் இந்த கேள்விக்கான பொருள். யாரிடம் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா குலனுடையான் கண் உள்ளது, அதாவது நற்குடியில் பிறந்தவனிடத்தில் உள்ளது. அடுத்த குறளை பார்ப்போம். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. மறுபடியும் படிக்கிறேன். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. சொற்பொருளை பார்ப்போம். இன்னாது அப்படின்னா இனிமை தராது என்று பொருள் நண்பர்களே. அதாவது இன்னாதுன்னா இனிமை தராது. இறந்தவர்னா யாசிப்பவர், பிச்சை எடுப்பவர் அப்படிங்கிற பார்த்தீங்களா, அதுதான் வந்து இறந்தவர் என்ற அர்த்தம். இன்முகம் அப்படின்னு நண்பர்களே முக மகிழ்ச்சின்னு சொல்லலாம், அதாவது இன்பம் கொண்ட முகம்னு சொல்லலாம். அளவு அப்படின்னா அது வரை என்று அர்த்தம். அதாவது இன்முகம் காணும் அளவு அப்படின்னா இன்முகம் காணும் வரை அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். உதவி கேட்டவர் முகம் மகிழும் வரை கொடுத்து உதவியவர் அவர் மேல் இரக்கமாக இருந்தாலும் அது அவருக்கு மகிழ்ச்சியை தராது. அதாவது என்னதான் கொடுத்து உதவினாலும் அந்த உதவியினால் அவர் சந்தோஷப்படும் வரை இவருக்கு வந்து மகிழ்ச்சி இருக்காது. அவர் முகம் இன்புற்றால்தான் இவர் வந்து இன்புறுவார் அப்படிங்கிறத இந்த குறளினுடைய பொருள். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா, வறியவருக்கு உதவுபவர் எப்பொழுது மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது வறியவருக்கு உதவுபவர் எப்பொழுது மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னா உதவியை பெற்றவர் முகம் மலரும் போதுதான் அவர் மகிழ்ச்சி அடைவார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஐந்தாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். மறுபடியும் படிக்கிறேன். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இப்போ சொற்பொருளை பார்ப்போம். ஆற்றுவார் அப்படின்னா தவத்தால் வலிமை அடைந்தோர், அதாவது முனிவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆற்றல் அப்படின்னு நண்பர்களே வலிமைன்னு சொல்ல, பொறுத்தல் அப்படின்னு இந்த குறளை வந்து பொருள் தருகிறது.
இப்போது இந்த குறளுக்கான பொருள் விளக்கத்தை பார்ப்போம். இப்போது ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்படின்னா ஆற்றுவார்னா முனிவர், முனிவருடைய ஆற்றல், அந்த ஆற்றல்னா வலிமை, பசி ஆற்றல் அப்படின்னா பசியை பொறுத்தல் என்று பொருள். அதாவது முனிவர்களுடைய ஆற்றல் வந்து பசியை பொறுத்தலாகும். ஆனால் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். பசியை மாற்றுவார் அப்படின்னு நண்பர்களே, வறியவருக்கு உணவை கொடுத்து அவர்களுடைய பசியை மாற்றுபவர் வந்து, அதாவது அந்த பசியை மாற்றுபவருடைய ஆற்றல் வந்து அந்த முனிவருடைய ஆற்றலை விட பெரியது. அதாவது முனிவருடைய ஆற்றல் வந்து பசியை மாற்றுபவருடைய ஆற்றலுக்கு பின்பட்டது தான் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய விளக்கம். இப்போ விளக்கத்தை படிச்சிருப்போம். தவம் இருப்பவர்களின் வலிமை அவர்களுடைய பசியை பொறுத்தலாகும். ஆனால் அவர்களுடைய வலிமை பிறர் பசியை போக்குகிறவர்களுடைய வலிமையை காட்டிலும் சிறியது தான். இதுதான் விளக்கம். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, தவத்தால் வலிமை பெற்றவர்களுடைய ஆற்றல் யாருக்கு பின்பட்டதாகும் அப்படின்னு பொதுவாக கேள்வி கேட்கப்படலாம். யாருக்கு பின்பட்டதுன்னா பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின், அதாவது அவருடைய ஆற்றலுக்கு பின்பட்டதாகும். இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஆறாவது குறள், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. சொற்பொருள், அற்றார் அப்படின்னா வறியவர் நண்பர்களே, அழிப்பசி அப்படின்னா கடும் பசி. இது வந்து உரிச்சொற்றொடர் நண்பர்களே. அழிப்பசினா உரிச்சொல், அழிப்பசினா கடும் பசின்னு அர்த்தம். வைப்புலி அப்படின்னா சேமிக்கும் இடம் நண்பர்களே. இப்போ பொருள் வைப்புலி அப்படின்னா பொருள் சேமிக்கும் இடம் என்று பொருள். இப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வறியவரின் கடும் பசியை தீர்த்தலானது ஒருவன் பொருள் சேமித்து வைக்கும் கருவூலத்தை பெறுதல் போன்றதாகும். அதாவது வறியவரின் கடும் பசியை தீர்த்தால் நமக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு கொடுக்க கொடுக்க கடவுள் நமக்கு கொடுத்துட்டே இருப்பார் அப்படிங்கிறது இந்த குறளுக்கான பொருள். இதை வந்து மற்றொரு வகையிலும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஏழைக்கு இறங்குகிறவன் இறை இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம இறைவனுக்கு கடன் கொடுத்தா இறைவன் வந்து மிகப்பெரிய செல்வந்தர், அவர் வந்து நமக்கு கடனுக்கான தொகையை வந்து வட்டியோடு திருப்பி கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏழைக்கு இறங்கினால் சொர்க்கத்தில் வந்து நமக்கு பொக்கிஷம் சேரும் அப்படின்னு வந்து நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த குறளுக்கான விளக்கம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, ஏழைகளின் பசியை போக்கினவன் எதை பெற்றவனாவான் அப்படின்னு கேள்வி கேட்கப்படலாம். ஏழைகளை பசியின் பசியை போக்கினவன் வந்து கருவூலம், அதாவது பொருள் வைப்புலி பெற்றவன் ஆவான். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்த குறள் பார்ப்போம். பாத்தூன் மறி யவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. மறுபடியும் படிக்கிறேன். பாத்தூன் மறி யவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. சொற்பொருளை பாருங்க. பாத்தூன் அப்படின்னு நண்பர்களே பகுத்து உண்ணுதல் என்ற அர்த்தம். பாத்தூன் அப்படின்னா பகுத்து உண்ணுதல். மறி அப்படின்னா நண்பர்களே பழக்கமாக கொண்டு அப்படின்னு பொருள் வருகிறது. அதாவது மறி அப்படின்னா பழக்கமாக கொண்டு. இப்போ மறுபடியும் குறளுக்கு போவோம். பாத்தூன் மறி அப்படின்னா பகுத்து உண்ணுதலை பழக்கமாக கொண்டு அவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. இப்போ உங்களுக்கு விளக்கம் வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ விளக்கத்துக்கு போவோம். விளக்கம் வந்து பலருடன் பகுத்துண்ணும் பழக்கமுடையவனை பசி என்னும் தீய நோய் அணுகுதல் கடினமாகும். இப்போ வந்து உங்களுக்கு குறளும் விளக்கமும் புரிஞ்சிருக்கும். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, யாரை வந்து பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது? யாரை தீண்டல் அரிது? பகுத்துண்ணும் பழக்கமுடையவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. இப்போ இந்த குறள் உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். எட்டாவது குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கண் அவர். மறுபடியும் படிக்கிறேன். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கண் அவர். சொற்பொருளை பாருங்க. உவக்கும் அப்படின்னா மகிழும், ஈத்து உவக்கம்னா கொடுத்து மகிழும் என்று அர்த்தம். இன்பம்னா நமக்கு தெரியும். அறியார்கொல் அப்படின்னா நண்பர்களே அறிய மாட்டாரோ அப்படின்னு கேள்விக்குறி எழுப்புறாரு. அறியார்கொல் அப்படின்னா அறிய மாட்டாரோ என்று பொருள். தாமுடைமை அப்படின்னா தம்முடைய உடைமை, அதைத்தான் வந்து தாமுடைமை என்று எழுதப்பட்டிருக்கிறது. வைத்திலக்கம் அப்படின்னா வைத்து இலக்கம், அதாவது சேர்த்து வைத்து இலக்கம். வன்கண் அவர் அப்படின்னா இரக்கம் இல்லாதவர், அதாவது அவருடைய கண் வந்து இரக்கமே இருக்காது. அதனால தான் வந்து திருவள்ளுவர் வந்து வன்கண் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இப்போ அந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தன் செல்வத்தை சேர்த்து வைத்து இழக்கும் இரக்கம் இல்லாதவர், அதாவது பொருளை சேர்த்து வச்சா என்ன என்ன ஆகும்? இழந்து விடுவார்கள். இப்போ பொருளை சேர்த்து வச்சா திருடர் வந்து திருடி விடுவார்கள். ஆடம்பரமான வாழ்க்கை முறையிலும் செல்வத்தை இழந்து விடுவார்கள். அவங்க வந்து கொடுத்து மகிழும் இன்பத்தை வந்து அறிய மாட்டாரோ அப்படின்னு வந்து திருவள்ளுவர் கேள்வி கேட்கிறார். அதாவது கொடுத்து மகிழுதல் வந்து இன்பத்தை தரக்கூடியது என்று வந்து நம்ம இந்த குறளிலிருந்து புரிஞ்சுக்கலாம். இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, தம்முடைய செல்வத்தை சேர்த்து வைத்து இழப்பவர் எதை அறிய மாட்டார் அப்படின்னு கேள்வி கேட்கப்படலாம். எதை அறிய மாட்டார் என்றால் ஈத்துவக்கம் இன்பத்தை அறிய மாட்டார், அதாவது கொடுத்து உதவும் இன்பத்தை வந்து அவர் அறிய மாட்டார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்த குறள், இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தனிய தமியர் உணல். மறுபடியும் படிக்கிறேன். இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். இப்போ சொற்பொருளை பார்ப்போம். இரத்தல் அப்படின்னா கையேந்துதல் நண்பர்களே. இரத்தல்னா என்னன்னு தெரியும், பிச்சை எடுத்தல், அதுதான் இரத்தல். இன்னாது அப்படின்னா இந்த குறளில் வந்து கீழானது என்று பொருள். அதாவது இன்னாது அப்படின்னா கீழானது என்று பொருள். தமியர் அப்படின்னா தனித்து என்று பொருள். தாமேனா தனித்து தாமே என்று அர்த்தம். உணல்னா சாப்பிடுவது. இப்போ மன்ற அப்படின்னா உறுதியாக என்று பொருள் நண்பர்களே. மன்றனா உறுதியாக என்று பொருள். நிரம்பிய அப்படின்னா சேர்த்து வைத்த பொருள். அதாவது நிரம்பிய அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து நிறைச்சி வச்சுருப்பாங்கல்ல, அதைத்தான் வந்து நிரம்பிய என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தான் சேர்த்து வைத்த பொருளை பிறருக்கு கொடுக்காமல் தாமே உண்ணுதல் வந்து பிச்சை எடுத்தலினும் கீழான செயலாகும். அதாவது இரத்தலின் இன்னாது அப்படின்னா கையேந்துதலை விட கீழான செயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிரப்பிய தாமே தமியர் உணல். அதாவது வீட்டுக்குள்ளே நிறைச்சி வச்ச அந்த செல்வத்தை வந்து தானே தனிச்சு உண்ணு அதை வந்து அழிக்கிறது வந்து அந்த இறப்பு இரத்தலை காட்டிலும் கீழான செயல்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, இரத்தலினும் இன்னாது எது அப்படின்னு வந்து குறள் சொற்களிலேயே கேள்வி கேட்கப்படலாம். அதாவது இரத்தலினும் இன்னாது எதுன்னு பார்த்தோம்னா, தான் சேர்த்து வைத்த பொருளை பிறருக்கு கொடுக்காமல் தாமே தனித்து உண்ணும் செயல்தான் அந்த பிச்சை எடுப்பதை காட்டிலும் கீழான செயலாகும் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அடுத்த குறளுக்கு போவோம். இந்த அதிகாரத்தின் கடைசி குறள், சாதலின் இன்னாதது இல்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை. மறுபடியும் படிக்கிறேன். சாதலின் இன்னாதது இல்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை. இப்போ சொற்பொருளை பார்ப்போம். இன்னாதது அப்படின்னா துன்பமானது நண்பர்களே. இந்த குறளில் வந்து இன்னாதது அப்படின்னா துன்பமானது என்று பொருள். அதுவும் அப்படின்னா அதுவும் என்று பொருள். அதாவது அதுவும் அப்படின்னா சாதலும், அது சாதலத்தை அதுவும் என்று குறிப்பிடுகிறார். இனிது அதுவும் அப்படிங்கிறது வந்து இனிது அதுவும் அப்படின்னு வந்து நம்ம பிரிக்கலாம். ஈயா கடை அப்படின்னா இயலாததை விட என்று அர்த்தம். ஈயா அப்படின்னா இயலாதது என்று பொருள். இனிது அதுவும் அப்படின்னு நண்பர்களே இன்னிசை அளபடையாகும். எக்ஸாமில் வந்து நண்பர்களே இலக்கண குறிப்பு கேள்வி கேட்பாங்க. இனிததுவும் அப்படின்னா என்ன குறிப்புன்னு கேட்பாங்க. இனிததுவும் அப்படின்னா இன்னிசை அளபடையாகும். இப்போ இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். சாதலை விட துன்பமானது எதுவும் இல்லை. அதாவது சாதலின் இன்னாதது இல்லை. ஆனால் வறியவருக்கு உதவ முடியாத நிலை வரும்போது உதவ முடியாததை காட்டிலும் சாவே இனிமையாகும். அதாவது இனிததுவும் வார்த்தையை வந்து நம்ம கடைசியில் எடுத்து போடுவோம். இப்போ வந்து ஈதல் ஈயா கடை இனிததுவும் அப்படின்னா கொடுத்து உதவுவது இயலாததை விட இனிது சாவது அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய பொருள். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா, சான்றோருக்கு சாவை விட அதிக துன்பத்தை தருவது எது அப்படின்னு கேட்கப்படலாம். அல்லது சாதலின் இன்னாதது எது அப்படின்னு கேட்கப்படலாம். சாதலின் இன்னாததுன்னா சாவை விட துன்பமானது எது அப்படின்னு அர்த்தம். அதற்கான ஆன்சர் வந்து வறியவர்களுக்கு உதவ முடியாத நிலை தான் வந்து சாவை விட துன்பமானது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லவர்களுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அதிகாரம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. அப்படி பயனுள்ளதாக இருந்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் வந்து இதை பகிருங்க. உங்கள் கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.